வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீண்ட நாள் கழித்து நம்ம வனத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான நிரந்தர அரசு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் 12ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் இந்த ஜாப் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாகவே எல்லா கேண்டிடேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். மாத சம்பளம் எடுத்துட்டிங்கன்னா 28,000 பர் மந்த் உங்களுக்கு கிடைக்கும். நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சேலரி அதிகமாகும். இந்த வேலைவாய்ப்புக்கு அடுத்த மாதம் 31ஆம் தேதி வரையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். ஜஸ்ட் உங்கள் பேசிக் டீட்டெயிலாம் ஃபில் பண்ணி உங்கள் டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி அவங்க குறிப்பிட்ட அட்ரஸ் சென்ட் பண்ணால் மட்டும் போதும். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படிலாம் அப்ளை பண்ணணும், எந்த அட்ரஸ்க்கு உங்கள் அப்ளிகேஷன் அனுப்பணும், என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனை ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அறிவிப்பு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னா நம்ம சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டிலேருந்து அந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் லெட்டரில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மெயிலா ஃபீமேலா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் date of birth, date, month, இயருங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் நேமே இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் வித் பின்கோடோட கேட்டிருக்காங்க. உங்களோட டீட்டெயிலான அட்ரஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்ளை பண்ண போகிறீங்க, ஜென்ரலாக, எஸ்சியா, எஸ்டியா, ஓபிசியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன கேட்டகரியோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் அட்டஸ்டேட் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டேட்னு கொடுக்கல. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் க்ரீன் லிங்கில் சைன் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டேட் வாங்கி அதோட ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே அட்டாச் பண்ணிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்களோ அது name of board, passing year, percentage, subject எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அந்த பாக்ஸில் கொடுத்துருங்க. நீங்கள் ப்ளஸ் 2னா +2 கொடுங்க. அதுக்கு மேலே டிகிரி முடிச்சிருங்க. டிகிரி குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற வேலைக்கு ரிலவெண்ட்டாக எதுவும் கிட்ட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுங்க, இல்லைனா கொடுக்க வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதோட டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டாக்குமெண்ட்டு, டேட் ஆஃப் பர்த்துக்குள்ள டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிட்டு அந்த லிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்லி இதில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் மேலே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸை நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. இல்லை பிளேஸு, டேட்டு, உங்களோட சைன் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸ் யூஸ், இது நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை மட்டும் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு கேண்டிடேட் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். நீங்கள் ஒரே போஸ்ட்டுக்கு 2-3 அப்ளிகேஷன் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு அப்ளிகேஷன் மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. நீங்கள் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் கவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா application for the post of LDC அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் மென்ஷன் பண்ணலைன்னா உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அனுப்ப வேண்டிய மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட் அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக நீங்கள் அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸை டீட்டெயிலாகவே கொடுத்துட்டாங்க. ஒன்ஸ் எல்லாமே படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க, லோயர் டிவிஷன் கிளர்க் இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் +2 அல்லது அதுக்கு ஈக்குவல்ட்டாக ஏதாச்சும் படிச்சிருந்தால் மட்டும் போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுதான் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அழகாக விண்ணப்பிச்சுக்கலாம். பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஒன்ஸ் இந்த வேலைவாய்ப்புக்கு உங்களுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.